வருவோம். என்னைக்கு இருந்தாலும் நான் வாழ்ந்தாலும் உன்னோடு, செத்தாலும் உன்னோடு தான். அன்னைக்கு அந்த மதுரை மீனாட்சி அணையாக எனக்கு சத்தியமெல்லாம் பண்ணி கொடுத்திய சண்டாளி. ஓடி வா வெள்ளையம்மா, ஓடி வா. இப்ப உன்னோட கதைய வாட்டா படிக்கிறேன். இன்னைக்கு இந்த கூட்டத்துல எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் சரி, துள்ளி குதிச்சு தானா இப்ப நீ ஓடி வரணும். ஓடி வா. அம்மா உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அடி உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அடியே சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடைச்சு சாய தொண்டா.
அடிவன் கருப்புகளை திருப்பத்தூரா.
ஓடிவா ஓடிவா.
அடி உனக்கு அருப்பு நல்லே திருப்பத்தூரா, உனக்கு அச்சடிச்சே சாயர்துண்டா.
நீ ஏழு பேருடன் பிறந்தே, ஏழு பேரி உடன் பிறந்தே, நீ இளங்கிலியே வெள்ளையம்மா.
அடி நீ ஏழு பேர் உன் பிறந்தே, அடி நீ இளைய கண்ணே வெள்ளையம்மா.
அடி உனக்கு வெள்ளேறவு கையடி, வெள்ள நல்ல ரவு கையடி, அடியே சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதம்மா, உனக்கு விதவிதம்மா, விதவிதம்மா, விதம் விதம்மா, விதவிதம்மா ஆரங்கடியே.
அடி உனக்கு வெள்ளே ரவை கையடி, உனக்கு விதவிதம்மா அரளடி அரளடி.
அடி உனக்கு சாலையிலே ரெண்டு மரம், இடையப்பட்டி சாலையில ரெண்டு மரம், மேட்டுப்பட்டி சாலையில ரெண்டு மரம். அடியே சண்டாளி வெள்ளையம்மா இன்னைக்கு இந்த சமத்தலகே வச்ச மரம்.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம்,
ஓடிவா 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 ஓடிவா.
உனக்கு சாலையிலே ரெண்டு மரம்.
ஆள விடு, ஆள விடு, ஆள விடு, ஆள விடு.
இன்னைக்கு இளைய பொட்டி வெளியில் உனக்கு சாலையிலே ரெண்டு மரம்.
பரட்ட புளிய மரம், மரட்ட புளிய மரம், அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா இன்னைக்கு உங்களுக்கு வந்தடிக்கே தில்லைவானோ.
அடி உனக்கு வந்தடிக்கு இல்லை வானோ.
அடி உனக்கு அஞ்சு மஞ்சரக்கும் மஞ்ச, உனக்கு அஞ்சு மஞ்சரக்கும் மஞ்ச, அடியே சண்டாளி வெள்ளையம்மா நீ அமிகலியா குளிக்கு மஞ்சே.
அடி உனக்கு அஞ்சு மஞ்சே இறக்கு மஞ்சே, அஞ்சு மஞ்சே இறக்கு மஞ்சே, உனக்கு அழுகலியோ உழுக்கு மஞ்சே.
ஏ காடமேயும் கண்ணியிலே, காடைமேயும் கண்ணியிலே, இன்னைக்கு சண்டாளி வெள்ளையம்மா மாட்டிக்கிட்டா.
ஆடை காடபடு கண்ணியிலே காடபடு கண்ணியிலே
ஏ
அந்த வெள்ளையம்மா மாட்டிக்கிட்டா.
எல்லாரும் கைத்தர பாப்பா, எல்லாரும் சொல்ற கைத்தர கைத்தர பாப்பா. ஓடி வா சாமி, ஓடி வா. இப்ப வெள்ளையம்மாக்குன்னு உண்டான பிள்ளை இப்ப தானா துள்ளி குதிச்சு ஆடி வர போகுது. அதான் எல்லாம் சொல்ற கைத்தர ஓடி வா வெள்ளையம்மா. அடியே அருப்பு கோட்டை வெள்ளையம்மா திருப்பத்தூரா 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 நீ அச்சடிச்சே சாய துண்டா.
ஏற்பாத்தூரா ஏற்பாத்தூரா ஏற்பாத்தூரா. ஏய் அருப்பு நல்ல அடடா திருப்பத்தூரா திருப்பத்தூரா ஏற்பத்தூரா அச்சடிச்சே உனக்கு சாயர் துண்டா.
ஏ ஓடி ஓடி வா. அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த எங்கிலேயே ஓடி வாம்மா.
ஏய் ஏ பிறந்து ஏ உன் பிறந்த நீ ஏழு பேரு நீ ஏழு பேரு என்னடா உன் பிறந்தா ஏ உன் பிறந்து இளைய கண்ணி என்னடா வெள்ளையம்மா.
ஏ உடன் பிறந்த உடன் பிறந்த அடி சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தலையே வெள்ளச்சாமி வச்ச மரம்.
ஏ ரெண்டு மரம் சாலையிலே
மரம்
அட்ட சாலையிலே உனக்கு ரெண்டு மரம் ஏ ரெண்டு மரம் நான் சமத்தலையே அடடா வச்ச மரம்.
அடி வரட்ட நல்ல சண்டாளி புளிய மரம் உனக்கு புளிய மரம் புளிய மரம் வந்தடிக்கே வெள்ளையம்மா இல்லையோனா.
புளிய மரம் புளிய மரம் அடி பரட்ட நல்ல வெள்ளியம்மா புளிய மரம் புளிய மரம் ஆ புளிய மரம் பத்தடிக்கும் வெள்ளையம்மா நந்த மனா.
புளிய மரம் புளிய மரம் ஏய் சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தலையே வச்ச மரம்.
ஏய் அடி சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமதாறு வச்ச மரம்.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தலையே வச்ச மரம்.
பரட்ட நல்ல புளிய மரம் உனக்கு பந்தடிக்க பிள்ளை வரும்.
இல்லை வேணாம்.
அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச
ஏ அரக்கு மஞ்சே
ஏய்
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச
ஏ அரக்கு மஞ்சே ஏ அரக்கு
அரக்கு
அடி
மஞ்சே
மஞ்ச
அலிகளியா வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேலோ.
அடி அஞ்சு மஞ்ச வெள்ளையம்மா அரக்கு மஞ்ச ஏ
ஏ அஞ்சு மஞ்சே உனக்கு அரக்கு மஞ்ச ஏ
ஓடி வா ஓடி வா
அரக்கு மஞ்ச
அரக்கு மஞ்ச
ஓடி வா.
ஆ அலிகலியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச
அலிகலியா உனக்கு குளிக்க மஞ்ச.
அடி ஒத்து மஞ்ச சண்டாளி குண்டக மஞ்ச
ஏ உனக்கு மஞ்சே
குடகு மஞ்ச
குண்டக மஞ்ச
ஏ உனக்கு மஞ்சே
குடகு மஞ்ச
கொள்ளெடுத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலோ.
ஏ ஒட்டு மஞ்சே உனக்கு உனக்கு மஞ்ச உனக்கு மஞ்ச
கொத்து மஞ்ச வெள்ளையம்மா குடகு மஞ்ச ஏ குடகு மஞ்ச
குண்டக மஞ்ச.
நிலத்தி உனக்கு இறகு மஞ்ச.
இழத்தி சண்டாளி சிவக்கு மஞ்ச.
இப்பேற்பட்ட வெள்ளையம்மாளுக்கு இப்ப விருது கொடுக்கணும். அதனால இப்ப மட்டும் கை எடுத்துக்கங்க, கொஞ்சம் கை எடுத்துக்கங்க, கொஞ்சம் விளைவிக்கங்க விளைவிக்க.
சரி தள்ளி தள்ளிக்க சின்ன பிள்ளைலாம் இங்கிட்டு வாப்பா தம்பி, விடு ஆளை விட்டுரு விட்டுரு.
அள விட கை விடு விட விடு. வாசாமி வாசாமி. ஏன்னா இப்ப கை கோத்துக்கு கை கோத்துக்கு கை கோத்துக்க ஒரு ஆள் மட்டும் கை கோத்துக்கு.
ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் மேடைக்கு கை கோத்துக்கு மட்டும்.
இதுக்கு மேல யாரும் மேடை ஏற்ற வேணாம். கோச்சுக்க வழி இல்லை, உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. பின்னாடி நாடகம் பாக்குறாங்க. இந்த சாமியார பெண்களை தவிர மத்தெல்லாம் உட்காந்து நாடகம் பாருங்க.
தயவு செய்து எந்திரிச்சு நிற்கிற பெண்கள் உட்காருங்க,
லைவ் வேற ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல இருந்து இல்லை, வெளிநாட்டுல இருந்து கூட நீங்க நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கீழே உட்காருங்க. அந்த
சிங்கப்பூர் மலேசியால இருந்து கூட நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால உட்காருங்க எல்லாருமே. லைவ் சேனல் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே நம்ம ஊர் எல்லாருமே தெரியணும்.
அதெல்லாம உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. சாமியார் பெண்கள் தவிர மத்தெல்லாம் உட்காருங்கண்ணே. சைல நில்லுங்க, வேணாம் சைல நின்று அரவ சுத்தம் பண்ணுங்க.
அண்ணே இல்லை கோச்சுக்காம இங்கிட்டு வாங்க, அவரை வாசிக்கணும்.
யாருக்கும் எந்த ஒரு இடையூறு இல்லாம நின்னீங்கன்னா வச்சுக்க நாடகம் நல்லா ஜெகதோடியா போகும். உட்காரு பார்ப்போம். இப்பொழுது வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கணும்.
உட்காருங்க உட்காருங்க கொஞ்ச நேரம் மட்டும்.
கண்ணி கழியாத பொண்ணு, கழுத்துல மாங்கலி அணியாத பொண்ணு, சின்ன பொண்ணு மட்டும் தான் ஆடி வரணும். அதே மாதிரி ஒரு பொண்ணு மேடை வந்துருச்சு. இப்பொழுது வெள்ளையம்மாளுக்கு விருது சாட்டக்கூடிய நேரம். அதனால உங்க எல்லாத்துக்கும் சம்மதம்னா சொல்லுங்க, விருது கொடுத்து ஆட பார்ப்போம். சம்மதம்னா சோற கைத்தற பார்ப்போம்.
இருப்பா இருப்பா, மூணூறு கேட்டு
எல்லாத்துக்கும் சம்மதமா? ஏ அமைதியா இருக்கணும் சரியா? சொல்லி அப்புறம் அமைதியா இருக்கணும். அடி இளங்கிலியே வெள்ளையம்மா குளிக்க வந்த ஏலேலோ
அடி ஏழு மஞ்சே உனக்கு இளைய மஞ்சே இளைய மஞ்சே ஏழு
இளைய மஞ்ச இளைய மஞ்ச
இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மச்ச.
இடத்தி உனக்கு குளிக்க மஞ்சே.
ஆடி கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட ஓட்டி கொண்ட ஓட்டி கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பண்ணா.
ஏ ஒட்டா ஓட்டி ஏ கொண்டா ஓட்டி கோட்டாளி தான் நான் குண்டா போட்டி ஏ கொண்டா போட்டி பாண்டி கோவில் நான் போறா உள்ளே.
என்ன இந்த சாமியார் பெண்கள் மட்டும் இங்க ஆடுங்க, சைடில் ஓரமா ஆடுங்க.
அந்த
தான் நண்பர்களை ஓரமா ஆடுங்க.
பொம்பளை பிள்ளைய ஆடுது, நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி தான். தள்ளி நின்னுங்க ஐயோ.
ஆமா, எல்லாருமே நம்ம அக்கா தங்கச்சி தான் சாமியார் தராங்க.
யார் தம்பி?
அதெல்லாம் ஓரமா ஆடுங்க. இங்க வந்து யாரும் ஆடக்கூடாது. சாமியார் பெண்களுக்கு மட்டும்தான் இங்க ஆட்டம். சைடில் ஆடுங்க, உங்களை எதுவும் சொல்லல, சைடில் நின்று ஆடுங்க. அதனால் பெறப்பட்ட வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பாட்டா படிச்சாச்சு.
சரி
இன்னைக்கு வெள்ளையம்மா வெள்ளச்சாமி உசுர
ஆ
ஆ
தான் இடதுகால் பாதத்தில் ஏந்தி இன்னைக்கு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை வாழ வச்சாரே மதுரை பாண்டி.
ஏந்தி
பாண்டி உதய பாட்டா படிக்கணும். அதனால பேர்பட்ட வெள்ளையம்மா அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச உலக மஞ்ச பூசி குளிச்சாலும் இன்னைய வெள்ளையம்மா தலைநர மல்லிகை பூ வச்சு வந்தா இன்னும் எப்படி அழகா வருவா தெரியுமா?
எப்படி
எப்படி?
ஆமா, அதனால இன்னைய வெள்ளையம்மா எப்படி எல்லாம் ஆட்டப்படுத்து ஆடி வருவான் தெரியுமா?
எப்படி?
அதனால எல்லாம் சோறு கைத்தல பாப்பா, கைத்தல பாப்பா, கைத்தல. அடி ஒரு மலை மல்லிகப்பு உனக்கத்த ஒட்டியானோ நான் ஆசையாக வாங்கி வந்த வெள்ளையம்மா,
ஏய்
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 நான் ஆசையோடு வாங்கி வந்தே வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்ச கடிய வெள்ளையம்மா, நீ ஆசையோட வச்ச கடியே வெள்ளையம்மா.
ஏய்
அடி ஒரு மலை மல்லிகப்பு உனக்கெத்த ஒட்டியானோ, ஒரு மலை மல்லிகப்பு உனக்கெத்த ஒட்டியானோ, ஆசைப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா, அடி ஆசையோட வச்சு கடி வெள்ளையம்மா.
ஒரு மலை மல்லி எப்ப உன்னை கத்த ஒட்டி யானோ அதையோடு வாங்கி வந்தே வெள்ளையம்மா நீதான் அதை மட்டும் வச்சுக்கடிய வெள்ளையம்மா.
ஒரு ஏ பூதி பூதி மாப்பிள, டேய் பூதி, டேய் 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 பூதி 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 பூதி.
ஏய்
அடி கதோரம் தொங்கிடத்தா கருகமணி கட்டியடி, கதோரம் தொங்கிடத்தா கருகமணி கட்டியடி, திருப்பூர் போகி வாரே வெள்ளையம்மா, அடி கருகமணி வாங்கி வெள்ளையம்மா.
அதோட மல்லிதா தலைமைய வச்சு கடி. ஏய் அதோட வாங்கி வரே வெள்ளையம்மா, உனக்கு கருகுமுடி வாங்கி வரே வெள்ளையம்மா.
அடி கத்தி போல வருவதுக்கு கண்ணமையை கட்டியடி, கத்தி போல வருவதுக்கு கண்ணமையை கட்டியடி, மேல்வாசி போய் வாரே வெள்ளையம்மா, கண்ணமையை வாங்கி வாரே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
கத்தி போல புருவத்துக்கு கண்ணு மையம் கட்டி அடி
கத்தி போல.
ஏய்
மேல்வாசி போய் வரே வெள்ளையம்மா, உனக்கு கண்ணு மையம் வாங்கி வரே வெள்ளையம்மா.
ஏ வாழ தண்டை கைகளுக்கு கல்வளையல் கட்டியடி,
கையாளுக்கு கல்லு வாங்கி கட்டாதடி.
வாழத்தண்டை கைகளுக்கு கல்வளையல் கட்டியடி, திருப்பூர் போய் வாரே வெள்ளையம்மா, உனக்கு கல்வளையல் வாங்கி வாரே வெள்ளையம்மா. இப்ப மதுரை பாண்டிகதை பாட்டா படிச்ச ஓடி வா பாண்டியன் ஐயா வெள்ளை.